ஒரு மந்திரத்தை எத்தனை முறை ஜெபிச்சா அது சித்தியாகும்?
மந்திரத்தை எத்தனை முறை ஜெபிக்கணுங்கிறது முக்கியமே இல்லைங்க. எவ்வளோ நம்பிக்கையோட நம்ம ஜெபிக்கிறோம், நம்மளோட புண்ணிய பலம், நம்மளுடைய கடவுள் நம்ம மேலே வச்சுருக்கிற அபிமானம், கடவுள் மேலே நாம் வச்சுக்கிற அபிமானம், கடவுள் நம்ம மேலே வச்சுக்கிற அபிமானம், இதெல்லாம் பொறுத்து தான் எண்ணிக்கைகள். பொதுவாக ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. இப்போ கந்த சஷ்டி கவசம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்க?
36 முறை.
ஒரே நாளில் ஒரு நாளைக்கு 36 முறை அந்த மாதிரி 6 நாள் தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிலேயே எழுதி வச்சுருப்பார் பால தேவராயன். இது கந்த சஷ்டிக்கு. ஸ்கந்தகுரு கவசத்தில் சொல்லும்போது முருகருடைய மூல மந்திரத்தை 1,00,000 முறை ஜெபிக்க சொல்கிறாங்க. நான் வந்து ஆத்ம கவசம்னு ஒரு பாடல் எழுதியிருக்கேன். அந்த பாடல் என்ன பண்ணியிருக்கேன், நான் சைதாப்பேட்டில் ஒரு முருகர் கோயில் இருக்குது. அந்த முருகர்கிட்ட போயிட்டு இந்த ஆத்ம கவசன்ற இந்த பாடலை 3 நாள் பாடியிருக்கிறேன். நான் 3 நாள் தான் பாடினேன் இந்த ஆத்ம கவசத்தை. 4வது நாள் நான் இங்கே என் கோவிலில் வச்சு நான் பூஜை பண்ணின்னு இருக்கும்போது அருணகிரிநாதரை அனுப்பி ஒரு வேலை கொடுத்து அனுப்பிச்சார். இது பேர் வேல்பாட்டு பேர் வச்சுருக்கேன். ஆத்ம கவசம் உள்ள வேல் வேல்னு வரும். அந்த வேலை வந்து கொடுத்து அனுப்பிச்சார். அருணகிரிநாதர் நேரில் வந்து கொடுத்துட்டு போனார். எதுக்காக அவர் கொடுத்தாருன்னா முருகர் கொடுத்தாரா சொல்லி. எதுக்கு கொடுத்தாரு அப்படின்னா, நீ வேல்பாட்டு பாடினே அதுக்காக கொடுத்தாரு. 3 நாளில் 3 நாள் பாடலில் நமக்கு கடவுள் வந்து நமக்கு சித்தி ஆகிட்டார், அவர் கொடுக்குறார். இன்னும் பல பேருக்கு மகான்கள், சித்தர்கள், ஞானிகள்லாம் வந்து அவங்கெல்லாம் பாடினா வந்து கடவுள் வர்றாங்க, அவங்கெல்லாம் ஒரு வாக்கு சொன்னால் கூட வர்றாங்க. இதெல்லாம் வந்து எண்ணிக்கை கணக்கு பொறுத்தது இல்லைங்க, அவங்களோட பக்தி மற்றும் நம்பிக்கையை பொறுத்தது. கடவுளுக்கு உங்களை பிடிக்கணும், உங்களுக்கு கடவுளை பிடிக்கணும். இது ரெண்டு தான். இது ரெண்டும் சரியாக இருந்ததுன்னா எப்போ வேணாலும் வரும். இப்போ கூட சமீபத்தில் நான் ஒரு சாமிக்கு காயத்ரி எழுதினேன். அந்த காயத்ரி எழுதி ஜெபித்தேன். 1008 வாட்டி ஜெபித்தேன். ஜெபிச்சு முடித்த உடனே என்ன ஆகுதுன்னா, 1008 தான் ஜெபித்தேன். அது 11,000 ஜெபிக்கணும்னு ஒரு யந்திர தாயத்துக்காக 11,000 ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் 1008 தான் ஜெபித்தேன். 1008 ஜெபிச்சு முடித்த அன்றைக்கே வந்து அந்த தேவதையோட அபூர்வமானது, அந்த தேவதை அபூர்வமானது, அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு கிடைக்காது, வராது, யாருக்கும் வராது. இப்போல்லாம் முருகர் சீசனாக இருக்குது, எல்லாருக்கும் முருகர் படம் வருது. அந்த மாதிரி இருந்தால் அது சாதாரண விஷயமா இருக்கும். இது யாரும் அனுப்ப மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க, அவ்வளோ தெரியாது. அந்த ரூபத்தை, அந்த தெய்வத்தை வணங்கி நம்ம ஜெபிக்கிறோம்.
ஜெபிச்சு முடிச்சோன்னே 1008 முறை ஜெபிச்சோடனே அந்த பேர் கொண்ட ஒருவராலேயே அந்த படம் வந்து அனுப்பப்படுகிறது, எனக்கு வந்து சேருது. ஆக எண்ணிக்கை சிலதுக்கு இப்போது கர்நாடிக் மியூசிக்கிலோடைய ஃபவுண்டர்னு சொல்கிற மாதிரி மும்மூர்த்திகள் இருப்பாங்க. தியாகராஜர், ஷியாமா சாஸ்திரிகள், முத்துசுவாமி தீட்சிதர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மகான்கள் ஒருத்தர் தியாகராஜர் அப்படி என்ன பண்ணுவார்னா, கடவுளை வந்து பெருமாளை வணங்கணும்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஓம் நமோ நாராயணாலாம் ஜெபிக்கிறாரு. 8 8 மந்திரத்தை எல்லாம் ஜெபிக்கிறாரு. அது ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. அதனால் சீக்கிரமாக சாமியை பார்க்கணுன்னு ஆசை வருது இவருக்கு. அவர் மைண்டில் செட் பண்ணிட்டார், 1 கோடி முறை ஜெபிக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். இதெல்லாம் ஜெபிச்சா, இவ்வளோ பெரிய மந்திரத்தை ஜெபிச்சா லேட் ஆகும்னு தோணுது. அவர் என்ன பண்ணார், அவர் வேறு ஏதோ மந்திரங்களை சொல்லி பார்த்தாரு. 8 எழுத்து, 6 எழுத்து, 5 எழுத்துன்னு பெருமாளுடைய பல பெயர்களெல்லாம் சொல்லி சொல்லி பார்த்தார். கடைசியாக எதுவும் வரல. அவருக்கு வந்து என்ன ஒன்று ரெண்டே ரெண்டு எழுத்தில் சொல்லலான்னு ராமான்னு சொன்னார். ராமா ராமா ராமான்னு. இந்த ராமாங்கிறத சொன்னால் 1 கோடி ரீச் ஆயிடுச்சான். அப்போது ராமர் அவர் காட்சி கொடுத்துட்டார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க. அதுபோல் ராமாயணத்தை எழுதினவருக்கு கூட எழுதினவர் வால்மீகி ஒரு காட்டுவாசி அல்லது வழிபோக்கர்களை அடித்து துன்புறுத்தி கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு தொழிலை பண்ணியிருந்தார். அவர் வந்து நாரதரால் அவருக்கு ஞானம் போதிக்கப்படுகிறது. அவர் வாயில் ராமான்ற பேர் கூட வரல. நாரதர் என்ன சொல்கிறாரு, இந்த இதுக்கு பேர் என்னன்னு ஒரு மரத்தை காட்டுறாரு. அவன் சொல்கிறான் மரம்னு சொல்கிறான். இதே திரும்ப திரும்ப சொல்லுங்கிறார் அவர். மரம் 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 மரமா ராமா வந்துச்சு. ஸோ இப்படியே சொல்லிவிட்டு உக்காந்துட்டு உன் பாவெல்லாம் போகும்னு சொல்லிட்டு வர்றாரு. இப்போ அந்த மாதிரி உட்காராரு. பல ஆண்டு காலம் போனதுக்கப்புறம் பார்த்தா ஒரே புற்றாயிடுச்சு. உடச்சி எடுத்தாக்கா உள்ளுக்குள்ளே அவர் வந்து ராம் ராம ராம ராமன்னு சொல்லிகிட்டே இருக்கிறார். அப்படியே அவருக்கு சித்தி ஆயிடுச்சு. ராமாயணம் முழுசாக நடந்ததை முழுக்க இவரால் எழுத முடிகிற அளவுக்கு இவருக்கு சித்தி ஆயிடுச்சு. அதுபோல் முக்கால ஞானமே பெற்றார் அந்த இடத்துல. ஆக எண்ணிக்கை பெருசு இல்லைங்க, நம்பிக்கையும் பக்தியும் தான் பெருசு. எவ்வளோ வேணாலும் வரும். ஒரு முறை கூப்பிட்டா கூட வரலாம், கடவுளை டைன்னு வந்து இறங்கலாம். அல்லது கோடான கோடி முறை கூப்பிட்டாலும் வராமலும் போகலாம். ஆக எண்ணிக்கை பெருசு இல்லை, நம்பிக்கையும் பக்தியும் தான் பெருசு. நன்றி, வணக்கம்.